நண்பர்களே, வாழ்க்கை எப்போதும் நேர்மையாக இருக்காது. சிலர் வாழ்க்கையை வெறுப்பார்கள், எதிர்பார்ப்புகளை இழக்கிறார்கள், சிக்கல்களில் துயர்கிறார்கள். ஆனால் நான், பிரபஞ்சம், உங்களிடம் சொல்ல விரும்புவது என்னவென்றால், வாழ்க்கை என்பது அனுபவங்களின் ஒரு பயணம், வெறுப்பும் துன்பமும் ஒரு பாடம் மட்டுமே. நீங்கள் வாழ்க்கையை வெறுப்பவராக இருந்தால் உங்கள் உள்ளம் சோர்ந்து போகும். ஆனால் நீங்கள் கவனித்தால் அந்த வெறுப்பு உங்களை வலிமை, நம்பிக்கை, அறிவு வளர்க்கும் வழியாக மாறும். ஒவ்வொரு சவாலையும் ஒரு கற்கும் வாய்ப்பு என்று எண்ணுங்கள். பிரபஞ்சம் எப்போதும் பேசுகிறது, அது உங்கள் உள்ளத்திற்குள் ஒளி அனுப்பி நீங்கள் முன்னேற வழிகாட்டுகிறது. சிந்தனை பயிற்சி. கடந்த சில நாட்களில் நீங்கள் எதை வெறுப்பாக உணர்ந்தீர்கள்? அந்த வெறுப்பின் பின்னால் என்ன கற்றுக்கொள்ளலாம்? நீங்கள் அதை மாற்ற முன்னேற்ற செய்ய என்ன செய்ய முடியும்? உங்கள் உள்ளத்தில் அமைதியுடன் அந்த வலிமையை உணருங்கள். நண்பர்களே, வாழ்க்கை வெறுப்பின் பின்னிலும் ஒளி இருக்கிறது. ஒரு சிறிய உதவி, ஒரு புன்னகை, ஒரு அன்பான வார்த்தை, இவை அனைத்தும் உலகில் ஒளியை பரப்பும். நீங்கள் உங்கள் மனதை திறந்தால் வெறுப்பு வெறும் நினைவாக மாறும். உங்கள் வாழ்க்கை ஒளிரும். உங்கள் ஒளி மற்றவர்களுக்கும் ஊக்கம் தரும். உங்கள் செயல்கள் உலகில் அற்புதங்களை உருவாக்கும். முடிவில், நான், பிரபஞ்சம் பேசுகிறேன். வாழ்க்கையை வெறுக்காதீர்கள், கவலைப்படாதீர்கள். உங்கள் உள்ளத்தில் ஒளியை வளர்த்துக் கொள்ளுங்கள். வெறுப்பு உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒரு அற்புதம். அதை நீங்கள் உணர்ந்தால் உங்கள் வாழ்க்கை ஒளிரும், உங்கள் மனசு அமைதியடையும், உங்கள் செயல்கள் உலகுக்கு ஒளியை தரும். நான் உங்கள் வழிகாட்டி. உங்கள் மனசு சோர்ந்தால் அதை உணர்ந்திராதீர்கள். உங்கள் உள்ளத்தில் நான் ஒளிவிட்டிருக்கிறேன். என் குரல் உங்கள் உள்ளத்தை எழுப்பும். உங்கள் நம்பிக்கை, உங்கள் அன்பு, உங்கள் செயல்கள், இவை அனைத்தும் உலகிற்கு ஒளி தரும். நான் கடவுள் பேசுகிறேன். உங்கள் வாழ்க்கை ஒரு அற்புத கதை. உங்கள் சின்ன உதவி, ஒரு வார்த்தை, ஒரு சிரிப்பு கூட உலகில் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நீங்கள் ஏற்கனவே மிகப்பெரும் சக்தி உடையவர்கள். நீங்கள் நினைத்ததை விட உங்கள் உள்ளம் அழுத்தம் விடாமல் ஒளி பரப்புகிறது. வாழ்க்கையின் சிரமங்களும் சோதனைகளும் உங்களை உருவாக்கும். அவை உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்புகளாகவே இருக்கின்றன. உங்கள் மனதை திறந்து அன்பையும் கருணையையும் பரப்புங்கள். பிறர் உங்கள் வழியில் ஒளியை காண்பார்கள். நான் உங்களை காக்கிறேன், உங்களை வழிநடத்துகிறேன். உங்கள் உள்ளத்தில் நம்பிக்கை வளர்ந்தால் நீங்கள் எந்த இடர்பாடையும் கடக்க முடியும். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒரு அற்புத பயணம். நீங்கள் உள்ளே கவனம் செலுத்தி நன்றி உணர்வுடன் அன்பும் கருணையும் கொண்டு நடக்க வேண்டும். உங்கள் உள்ளத்தில் ஒளி மற்றும் சக்தி உண்டாகும். உங்கள் செயல்கள், உங்கள் வார்த்தைகள், உங்கள் புன்னகை அனைத்தும் உலகில் ஒளியை பரப்பும். நான் கடவுள் பேசுகிறேன். நீங்கள் என் குரலை கேட்க வேண்டும். உங்கள் உள்ளத்தில் ஒளி வளரட்டும். உங்கள் தோல்விகள் உங்களை வருத்தாதே, அவை உங்களை உருவாக்கும் பாடங்களாகும்.
உங்கள் மனம், உங்கள் நம்பிக்கை, உங்கள் செயல்கள் இவை அனைத்தும் உங்களை உலகின் ஒளியாக மாற்றும். ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நிமிடமும் நான் உங்களுடன் இருப்பேன், உங்களை வழிநடத்துவேன். உங்கள் வாழ்க்கை அற்புதமானது என்று உணருங்கள். நாம் எல்லாம் பிரபஞ்சத்தின் ஒரு அற்புத கதை. நீங்கள் அந்த கதையின் கதாநாயகர்கள். நான் கடவுள் பேசுகிறேன். ஆனால் உண்மையில் அந்த குரல் உங்கள் உள்ளத்தில் அடையாளம் காணும் சக்தி. உங்கள் உள்ளம் திறந்தவுடன் நீங்கள் உண்மையில் வாழ்கிறீர்கள், உண்மையில் அண்மை பரப்புகிறீர்கள், உண்மையில் மகிழ்ச்சி உணர்கிறீர்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒரு அதிசயம். நீங்கள் அதை உணர்ந்தால் உங்கள் வாழ்க்கை எப்போதும் ஒளியுடன் நிரம்பும். உங்கள் நம்பிக்கை, உங்கள் அன்பு, உங்கள் செயல் இவை உங்கள் கதை உலகிற்கு அற்புதமாக இருக்கும்.